வணக்கம். அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அந்த பிடியாணை தற்சமயம் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. இதற்கான காரண காரியங்களை நாங்கள் ஆய்வு செய்வோம். அர்ச்சுனா ராமநாதனுக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டதன் காரணமாக அவர் வெளியில் நடமாட முடியாத நிலை காணப்பட்டது. அதைவிட குறித்த அந்த திகதிகளில் கொழும்பில் அவர் பாராளுமன்ற புகுமுக பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான பயிற்சி பட்டறை ஒன்றிலே அவர் கலந்து கொண்டிருந்த காலப்பகுதியில், அந்த காலப்பகுதியில் அவருக்கு எதிரான வழக்கொன்று கொழும்பில் இடம்பெற்றிருந்தது. இப்போ அர்ச்சுனா ராமநாதன் அதன் காரணமாக வெளியில் நடமாட முடியாத சூழ்நிலை, யாழ்ப்பாணத்தில் அவர் பல கடமைகள் இருக்குது, அந்த கடமைகளை செயற்படுத்த முடியாத நிலைமை. அந்த கடமைகளில் மிக முக்கியமான கடமைகள் ரெண்டு காணப்பட்டது. ஒரு கடமை மாவீரர் தின நிகழ்வுகளிலே அவர் கலந்து கொண்டு மாவீரர்களுக்கான அஞ்சலியை செலுத்தி அந்த அஞ்சலியினூடாக அவர் கூறிய கருத்துக்களின்படி தேசியம், போராளிகள், மாவீரர்களுக்கு அவர் கொடுக்குற மதிப்பு சமூக மட்டத்தில் ஒரு கனதியான இடத்தை கொடுக்கும் என்று அனைவராலும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவர் அந்த மாவீரர் தினங்களில் கலந்து கொள்ளவில்லை. இது சம்பந்தமான வாத பிரதிவாதங்கள் மக்கள் மத்தியில் காணப்படுகிறது. அவர் சம்பந்தப்படாததற்கான காரணங்களை நியாயப்படுத்துபவர்களும், அவர் சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி அதற்கான தவறுகளை நியாயப்படுத்துபவர்களும் என்று சொல்லி காணப்படுகின்றது. எனவே நாங்கள் இந்த வாத பிரதிபாதங்களுக்கு உள்நிலையாமல் உண்மையாக நடந்த காரணம் என்னென்று சொன்னால், அவர் அந்த காலப்பகுதியில் யாழ்ப்பாணத்துக்கு வர முடியாத சூழ்நிலை. ஒன்று, அவர் யாழ்ப்பாணத்தில் வந்தால் யாழ்ப்பாணத்தில் உள்ள சிரேஷ்ட போலீஸ் அதிகாரியை ஊடாக யாழ் மாவட்டங்கள் பூராக உள்ள போலீஸ் நிலையங்களுக்கு அறிவிக்கப்பட்டு அவர் கைது செய்யப்படலாம். அது ஒரு காரணம். ரெண்டாவது, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணங்களை வழங்குவதோ அல்லது அந்த பிரதேசங்களை போய் பார்வையிட்டு அதற்குரிய தரப்பினர்களுடன் கதைத்து நிவாரணங்களை பெற்றுக் கொடுக்கின்ற பணியிலும் அவர் ஈடுபடவில்லை. இதுக்கும் நான் முதல் சொன்ன மாதிரி வாத பிரதிவாதங்களுக்கு உட்பட்டிருக்கின்றார் அர்ச்சுனா. அதாவது எதிரும் புதிருமான வாத பிரதிவாதங்களுக்குள்ளே அர்ச்சுனா சிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார். இந்த ரெண்டு காரணங்களும் காலத்தின் தேவையாக மிக முக்கியமானதாக இருந்த போதும் அர்ச்சுனாவுக்கு அதில் கலந்து கொள்றதுக்கு அவருக்கு மிகப்பெரிய ஒரு இக்கட்டான சூழல் காணப்பட்டது. ஒன்று, அர்ச்சுனாக்கான பிடியான. ரெண்டாவது, அதே காலப்பகுதிகளில் இந்த வெள்ள இடர், அதாவது இந்த இயற்கை அனர்த்தங்கள், அதாவது இந்த புயல், வெள்ளப்பெருக்குகள், வடக்கு கிழக்கு தழுவிய பிரதேசங்களில் மிக மோசமாக மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதில் பகுதியளவான மக்கள் முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள்.
அப்போ இதை அர்ச்சுனா ராமநாதன் நேரடியாக வந்து பார்வையிட்டு அதற்கான தரவுகளை சேகரித்து உரிய தரப்பினர்களுக்கு வழங்கி அதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கலாம் என்று சொல்லி ஒரு வாத பிரதிவாதங்கள் இருந்தாலும் அவருக்கு நாங்கள் முதல் சொன்ன காரணங்கள் தான் அதுக்கு தடையாக இருந்திருக்கலாம். இதைவிட நாங்கள் அர்ச்சுனா ராமநாதனுடைய பிடியாணை எவ்வாறு ரத்து செய்யப்பட்டதுன்றதை நாங்கள் பார்ப்போம். அதற்கு முதல் இந்த காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், இந்த காணொலியை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கிறவராக இருந்தால், இதுபோன்ற காணொலிகளை நீங்கள் பார்ப்பதற்கு ஆர்வமாக இருந்தால் கணேசன் குரல் என்ற காணொலிக்கு நீங்கள் யூடியூப் தளத்தில் பிரவேசித்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கோனை அழுத்தி உங்களுக்கு உரிய நோட்டிஃபிகேஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த பெல் ஐக்கோனை அழுத்துகின்ற போதுதான் நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தும் நீங்கள் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். நாங்கள் காணொலிக்குள் பயணிப்போம். அர்ச்சுனா ராமநாதனுக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது யார், பிடியாணையை எவர் கூடாக பிறப்பிக்கப்பட்டது என்ற சம்பவங்கள் நாங்கள் முன்னர் ஒரு காணொலியில் போட்டிருந்தோம். இருந்த போதும் நாங்கள் இந்த காணொலிக்கு புதிதாக வருபவர்களுக்கு நாங்கள் அது சம்பந்தமான பின்னணியை நாங்கள் நோக்குவோமானால், கடந்த 26ஆம் தேதி பாராளுமன்ற டாக்டர் அர்ச்சுனாக்கான பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. கொழும்பு மேலதிக நீதவான் மஞ்சுள ரத்நாயக்கா அந்த பிடியான உத்தரவை பிறப்பித்திருந்தார். குறித்த பிடியாணையானது யாழ்ப்பாணத்தில் உள்ள சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் ஊடாக அந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. யாழ்ப்பாணத்தில் அர்ச்சுனாவின் நடமாட்டங்கள், அர்ச்சுனாவின் பிரசன்னங்கள் கூடுதலாக இருந்தபடியால் யாழ்ப்பாணத்தில் அந்த பிடியாணைக்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டதின் பின்னணியை நாங்கள் நோக்குவோமானால், கொழும்பு போஸ்ட் லைன் வீதியில் கடந்த 2021ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 22ஆம் தேதி இடம்பெற்ற ஒரு விபத்தில் அர்ச்சுனா சம்பந்தப்பட்டிருக்கிறார். அதாவது அர்ச்சுனாவுடைய காரும் எதிர்த்தரப்பில் இருந்து வந்த இன்னொரு காரும் விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. இந்த விபத்துகளை தொடர்ந்து அவர்களுக்கிடையில் ஏற்பட்ட வாத பிரதிவாதங்கள், தர்க்கங்களின் பின்னணியில் அர்ச்சுனா அந்த எதிர்த்தரப்பில் வந்த வாகன சாரதியை தாக்கினார் என்று சொல்லியும், அந்த தாக்குதல் அவரை காயம் விளைவிக்கும் அளவுக்கு மோசமான தாக்குதல் என்று சொல்லியும், அந்த குறித்த நபர் அது சம்பந்தமான வழக்கு தாக்கல்களை கொழும்பில் அந்த வழக்கு தாக்கலை மேற்கொண்டதன் பின்னணியில் கொழும்பு மேலதிக நீதிபதி நீதவான் மஞ்சுள ரத்நாயக்கா இதற்கான பிடியாணையை பிறப்பித்திருக்கின்றார். அந்த பிடியாணை என்ன நடந்ததுன்னு சொன்னால், கடந்த 26ஆம் தேதி, அதாவது 26/11/2024 செவ்வாய்க்கிழமை இந்த சம்பவம் தொடர்பான வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்த வழக்கு விசாரணையின் போது அர்ச்சுனா அந்த வழக்குக்கு முன்னிலையாகவில்லை. அதைவிட கடந்த 2001ஆம் ஆண்டில் இருந்து இதுவரையான அந்த வழக்கு விசாரணைகளில் அர்ச்சுனா சம்பந்தப்படவில்லை என்ற ஒரு கருத்தும் அங்கு காணப்படுகிறது. தொடர்ச்சியாக அர்ச்சுனா வழக்குக்கு முன்னிலையாகாத காரணத்தினால அர்ச்சுனாக்கு எதிரான பிடியாணையை கொழும்பு மேலதிக நீதிபதி மஞ்சுள ரத்நாயக்கா பிறப்பித்திருக்கின்றார். அந்த பிடியாணையானது யாழ்ப்பாணத்தில் உள்ள சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் ஊடாக பிறப்பிக்கப்பட்டிருந்தது. எனவே இதன் பின்னணியில் அர்ச்சுனா தான் யாழ்ப்பாணத்துக்கு வரவில்லை. இதன் பின்னணியில் தான் அர்ச்சுனா அந்த காலப்பகுதியில் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற யாழ்ப்பாணத்திலேயோ அல்லது வடக்கு கிழக்கிலே ஏனைய பிரதேசங்களில் இருக்கிற மாவீரர் தின நிகழ்வுகளிலேயோ அல்லது அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை பார்ப்பதற்கோ அவர் அந்த இதிலிருந்து அவர் தவறு இருக்கலாம் என்ற ஒரு சந்தர்ப்பங்களும் என்ற ஒரு நியாயப்பாடான கருத்தும் அவருக்கு சார்பாக காணப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து அர்ச்சுனா நேற்று அதாவது 28/11/2024 வியாழக்கிழமை தன்னுடைய சிரேஷ்ட சட்டத்தரணிகளின் ஊடாக கொழும்பில் உள்ள நீதிமன்றத்தில் அர்ச்சுனா முன்னிலையாகி தன்னுடைய காரணங்களை, அதாவது வழக்குக்கு சமூகம் அளிக்காமைக்கான காரணங்களை சமர்ப்பித்ததன் பின்னணியில் அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிரான பிடியாணை ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஆகவே அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிரான பிடியாணை ரத்து செய்யப்பட்டதன் பின்னணியில் அர்ச்சுனா ராமநாதன் இனி சுதந்திரமாக அவர் பிரதேசங்களுக்கு சென்று மக்கள் சந்திப்புகளை ஏற்படுத்தலாம், தன்னுடைய சேவைகளை தொடரலாம். அதன் பின்னணியில் அர்ச்சுனா ராமநாதன் தற்போது ஒரு மருத்துவ முகாம், நடமாடும் மருத்துவ முகாம், இலவச மருத்துவ முகாம் ஒன்றை உருவாக்கி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட, அதாவது இயற்கை பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான அவசர உதவிகளையும் சுகாதார மருத்துவ உதவிகளையும் வழங்குவதற்காக அவர் தீர்மானித்து அதன் வேலைகளிலே அவர் பூர்வாங்க வாங்கமாக ஈடுபடுவதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. இதற்கெதிரான வாத பிரதிவாதங்களும் காணப்படுகிறது. அவரிடம் பணம் இல்லை, அவர் எவ்வாறு இதை செய்வார் என்று சொல்லியும், அவர் வாயால் வடை சுடுகிறார் என்று சொல்லியும், அவர் செயலில் காட்டப்பட வேண்டும் என்று சொல்லியும், தற்சமயம் கூட எமது காணொலி சம்பந்தமாக வெளியிட்டதன் பின்னணியிலே பல எதிர்ப்பு கருத்துக்களும் காணப்படுகின்றன. அர்ச்சுனா செயல் வடிவமா, சொல் வடிவமா, செயல் வடிவமா என்று சொல்லி விமர்சனங்கள் காணப்படுகிறது. எனவே அர்ச்சுனானுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள், அதாவது பாராளுமன்றத்தின் சர்ச்சைகள், நீதிமன்றத்தில் பிடியாணைகள், கைதுகள், சிறை வாழ்க்கைகள், இவற்றுக்கு பின்னணியில் அர்ச்சுனா எல்லாவற்றையும் கடந்து கரை சேர்ந்து தன்னுடைய அரசியல் பயணத்தை, மக்களுக்கான அரசியல் பயணத்தை எவ்வாறு செய்ய போகிறார், அதுவும் தனியொரு மனிதனாக சுயேட்சை குழுவில் போட்டியிட்டு 20,000 வாக்குகளை பெற்று பாராளுமன்றத்துக்கு அனுப்பப்பட்ட மக்களினுடைய அபிலாசைகள், அவர்களுடைய தேவைகளை பல சிரமங்களுக்கு மத்தியிலும் நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் அவர் எவ்வாறு செய்ய போகிறார் என்பதை காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். பொறுத்திருந்து பார்ப்போம்.